Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பொங்கல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொங்கல் வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அப்படின்னு ரெண்டு விதமாக பொங்கல் வைப்போம் இல்லையா? அந்த வெள்ளை பொங்கலுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் விளையக்கூடிய காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்து பருப்பு வகைகள்லாம் சேர்த்து வைக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு அரை கப்பு துவரம் பருப்பை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த நட் பருப்பு வகையில் வேணாலும் சேர்த்துக்கலாம். டபுள் பீன் சேர்த்துருக்கேன். வெள்ளை காராமணி, மொச்சை, வெள்ளை கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் மொதல் நாள் நைட்டே நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ அந்த பருப்பு வகையெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பருப்புலாம் நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரமான மிளகாய் தான். காரத்துக்கு தகுந்தாப்புல கூடு குறைச்சும் உங்களுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இந்த தேங்காய் தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை த நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். அதுக்குள்ளே புளி ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். புளி நல்லா வந்து ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே வந்து அரைச்சிக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேண்டாம். தண்ணி ஊற்றினா தான் நைஸாக அரைப்படும். அதனால் தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காய்கறிகள்லாம் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து இந்த குழம்பு செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், கருணக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு, வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த காய்கறிகள் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து இந்த குழம்பு செஞ்சுக்கலாம். நான் வந்து படைக்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டேன். அதனால் இந்த குழம்புல நான் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்கலை. ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த குழம்பு செஞ்சால் காய்கறிகள்லாம் வெந்து சாப்பிடக்குள்ள கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியும் இதை கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காய்கறிகள்லாம் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் கத்திரிக்காய், வாழைக்காய் இதுவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன காய் கிடைக்குதோ எல்லா காயுமே போட்டு செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா வந்து காய் வேகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ நான் மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கிறேன். காய்கறிகள், பருப்புகள் வந்து நம்ம இஷ்டம்தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு முக்கால்வாசி காயெல்லாம் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்புலாம், அதெல்லாம் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் தே இது வந்து தண்ணி வந்து நான் சேர்க்கலை, எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு. அதனால் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகும். அதனால் உங்களுக்கு வந்து கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இது கூடவே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா வந்து குழம்பு கொதிக்க விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். அந்த பருப்போட காய்கறிகள் எல்லாம் சேர்த்து நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமாவே நல்லா வந்து குழம்பு வந்து கெட்டியாகிடும். நம்ம வந்து அந்த பொங்கலில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து இந்த குழம்புல போட்டுடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப வந்து சூப்பராக வந்து இந்த குழம்பு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா காய்கள் அதுக்கப்புறம் பருப்பு இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றப்ப இந்த குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு இந்த குழம்பு வந்து இன்னுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கல் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.